வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
வந்து கண் எதிர்க்க வந்து நம்ம குடுத்த குடும்பத்துலேருந்து இறந்து போன மாதிரி ஒரு ஒரு கவலையாக இருக்குது. ஆக்சுவலாக நாங்கள் kanyakumari போயிட்டு kanyakumariலேருந்து நாகர்கோவில் போகிற வழியில் பெரிய சுற்றுலாத்தலம், பெரிய போர்டு இருந்தது, பெரிய ஆர்ச் இருந்தது. அவங்க kanyakumariலேருந்து அந்த ஸ்டூடெண்ட் பன்னெண்டு பேர் மருத்துவ எஸ்ஆர்எம் கல்லூரியில் வந்து பயிற்சி டாக்டராக இருக்காங்க. எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு பயிற்சி டாக்டராக பயணிக்கிறாங்க போல். அவங்க அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. வந்தபோது கரையில் இருந்தாங்க. சில ஃபேமிலிஸ்லாம் பக்கத்துலேயே சில பேர் இருந்தாங்க. இருக்கும்போது அதில் நாலு பேர் கரையில் இருந்திருக்காங்க. மீதி எட்டு பேர் போய் கரையில் கால் வச்சு நினைக்கலாம் கரையோரம் போகலான்னு போனாங்க. போனவங்க அப்படியே மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி கடற்கரையில் இருந்தவங்க அத்தனை பேருமே அந்த கடலில் நாற்பது பேர் மாட்டிருக்காங்க. பதினஞ்சு பேர் ஸ்பாட்டில் இறந்துருக்காங்க. இப்போ அஞ்சு பேர் இறந்துருக்காங்க, இருபது பேர் ஆச்சு. பதினஞ்சு பேர் இறக்கும்போது அந்த போர்டு வச்சிருந்தாங்கன்னா இந்த அஞ்சு பேர் இறக்க மாட்டாங்க. அந்த கடலில் யாரும் போய் குளிக்க மாட்டாங்க. பதினஞ்சு பேர் இறக்கும்போது அந்த போர்டு வைக்கல. இப்போ இந்த அஞ்சு பேரும் இறந்துருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கடற்கரையில் போர்டு வச்சிருந்தாங்கன்னா எங்களுக்கு சந்தோஷம். ஏன்னா அது சுற்றுலாத்தலமே கிடையாது.
அது ஒரு ப்ரைவேட் பீச் மாதிரி இருக்குது. அப்போ ப்ரைவேட் பீச் மாதிரி இருக்குதுன்னும் போது இப்போ கடல் சீற்றத்தோடு இருக்குன்னும் போது க ஃபுல்லாக மூடி இருக்கலாம், திறந்துருக்கு முதல் விஷயம். அப்போ உள்ளே போகிறவங்க வரக்கூடிய சுற்றுலாவாசிகள் ஆப்வியஸாக ஓகே திறந்துருக்கு, நம்ம போய் கொஞ்ச நேரம் உட்காருவோம், கொஞ்ச நேரம் கால் நனைப்போம் அப்படின்னு வரக்கூடிய விஷயங்கள் நடக்க தான் செய்யும். போலீஸ்காரங்க வந்தபோதே கேள்வி கேட்ட கேள்வி என்னன்னா,
யாராக இருந்தாலுமே கடற்கரை வந்தவங்க கால் நனைக்காத வரமாட்டாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக போய் கடற்கரையிலேருந்து கால் நனைச்சிட்டு வருவாங்க. கரையில் கரையில் போய் கால் நனைச்சிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. விளையாடும் போது அதில் தவறுதெல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. மாட்டும் போது தான் எங்களுக்கு நாங்கள் விளையாடிட்டு இருக்கோம்னு பார்த்தோம். அப்புறம் தான் அவங்க கரையில் அப்படி அடித்து பண்ணும்போது கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, காப்பாற்றுங்க. அப்புறம் தான் நாங்கள் எல்லாம் வந்து ஐயோ மாட்டிக்கிட்டாங்களேன்றது. சார் நீங்கள் இந்த டேட்டா பேஸ்லாம் அப்புறம் வாங்கிங்க சார், பிரச்சனை இல்லை சார். நாலு பேரில் மூணு பேர் எனக்கு தெரிஞ்சு அங்கே இறந்துட்டாங்க சார். ஒரு ஆள் கண்ணுக்கு முன்னாடியே அந்த பொண்ணு துடிச்சிட்டு இருக்கு, அந்த பொண்ணை காப்பாற்றுங்க. நீங்கள் டிபார்ட்மெண்ட்டு, எங்களால் எதுவும் பண்ண முடியல. நாங்களாம் முன்னெடுத்து ஒரு நாலு பேர் கொண்டு வந்துடும் வெளியில். மூ அடுத்த அட்லீஸ்ட் நீங்கள் வந்ததுக்காக ஒரு ஆளை கொண்டு வாங்க. உங்ககிட்ட கையில் பவர் இருக்குது சார். நீங்கள் ஒரு ஃபயர் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணலாம், ஒரு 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 சின்ன போட் அரேஞ்ச் பண்ணலாம், ஏதோ விஷயம் பண்ணலாமே சார்னா அந்த பொண்ணு அழுது கூட இருக்குங்க சார். நான் எல்லாமே உங்களுக்கு அப்புறம் தரேன் சார், அந்த பொண்ணை காப்பாற்றுங்க சார்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் நிகழ்ந்திருக்கு. அதில் ரொம்பவே மனசுக்கு ஆறுதல் தரக்கூடிய ஒரு விஷயத்தை செஞ்சுருக்கீங்க. சொல்லப்போனால் தமிழ்நாடே உங்களை வந்து இப்போ புகழ்ந்துகிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ஒரு ஐந்திற்கும் மேற்பட்டவர்கள் கடற்கரையில் சிக்கி உயிரிழந்த அந்த சம்பவத்தில் நீங்களும் சிலரை காப்பாற்றி இருக்கீங்க. அந்த காப்பாற்றியவர்கள் வாழ்க்கை முழுக்க உங்களுக்கு நன்றியோடு இருப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அந்த ஒரு சம்பவம் நிகழ்ந்த இடத்துல ரொம்பவே அபாயமான இடம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அங்கே என்ன நடந்தது? அவங்க அபாயம்னு தெரிஞ்சும் எதற்காக மருத்துவ மாணவர்களே அந்த இடத்துக்கு போனாங்க?
அந்த நிகழ்வை நான் ரொம்ப மறக்கணும்னு நினைக்கிறேன். அதுலேருந்து இன்னும் எங்கள் ஃபேமிலி, எங்கள் குடும்ப நண்பர்கள் யாருமே அதுலேருந்து வெளில வரல. அது வந்து கண் எதிர்க்க வந்து நம்ம கொடுத்த குடும்பத்துலேருந்து இறந்து போன மாதிரி ஒரு ஒரு கவலையாக இருக்குது அது ரொம்ப.
ஆக்சுவலாக நாங்கள் kanyakumari போயிட்டு kanyakumari யிலேருந்து நாகர்கோவில் போகிற வழியில் பெரிய சுற்றுலாத்தலம், பெரிய போர்டு இருந்தது, பெரிய ஆர்ச் இருந்தது. சரின்னு அங்கே போயிட்டு காலையில் எல்லாருமே சாப்பாடு கொண்டு போயிருந்தோம், டிஃபன். அங்கேருந்து சாப்பிட்டு வரலான்னு தான் நாங்கள் போனோம். கரையிலேருந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் அதேமாதிரி அவங்க kanyakumari யிலேருந்து அந்த ஸ்டூடெண்ட்டு பன்னெண்டு பேர் மருத்துவ எஸ்ஆர்எம் கல்லூரியில் வந்து பயிற்சி டாக்டராக இருக்காங்க. எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு பயிற்சி டாக்டராக பயணிக்கிறாங்க போல். அவங்க அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. வந்தபோது கரையில் இருந்தாங்க. சில ஃபேமிலிஸ்லாம் பக்கத்துலேயே சில பேர் இருந்தாங்க. இருக்கும்போது அதில் நாலு பேர் கரையில் இருந்திருக்காங்க. மீதி எட்டு பேர் போய் கரையில் கால் வச்சு நினைக்கலாம் கரையோரம் போகலான்னு போனாங்க. போனவங்க அப்படியே மாட்டிக்கிட்டாங்க. மாட்டோம் நாங்கள் எதோ விளையாடிட்டு இருக்கோம்னு நினச்சோன்னா அதுக்கப்புறம் தான் என்னோடய மனைவியும் தம்பியோட மனைவியெல்லாம் வந்து மாட்டிக்கிட்டாங்க. அந்த மாதிரி கரை அவங்க அப்புறம் கடலில் பிடிச்சிட்டு போ கடல் உள்ளே மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு நாங்கள் எல்லாத்தையும் விட்டு பதற பதற ஓட ஆரம்பிச்சிட்டோம் கடலில். எங்களால் அவங்கள காப்பாற்றணுன்றதை தவிர வேறு எதுவுமே எங்களுக்கு நீச்சல் தெரியாது. இல்லை நாங்கள் அதில் போய் இற போனாலும் மாட்டிப்போன்றதெல்லாம் பிளைண்ட் ஆகிட்டோம் அப்படியே. நான், என் தம்பி, அப்புறம் தம்பி பசங்க எல்லாருமே, ராஜா, பரத் இவங்கெல்லாம் என்ன பண்ணோம், நேராக கடல் நோக்கி ஓட ஆரம்பிச்சிட்டோம். உடனே எங்கள் வீட்டில் இருக்கவங்க வந்து அம்மா, என்னோட மனைவி, தம்பியோட மனைவிலாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே நீங்கள் போகிறீங்க, நீங்கள் பாட்டுன்னு உள்ள கடலில் மாட்டிக்க போகிறீங்கன்னு சுதானமாகிட்டோம். ஓகே அப்படின்றதுக்கப்புறம் வாட்ச்மேன்ட்ட இருக்கிற அந்த ரோப்பு, பிளாஸ்டிக் ரோப்லாம் இருந்தது, அது அப்புறம் அந்த டயர்லாம் விஷயங்கள்லாம் இருந்தது. எடுத்து போட்டு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணி ஒரு நாலு பேரை மட்டும் வெளில கொண்டு வரதுக்கான ஏற்பாடு பண்ணிட்டோம். அவங்களும் அதே மாதிரி கரெக்டாக கொண்டு வந்தாச்சு. அதில் மூணு பேர், ஒருத்தர் ரொம்ப சீரியஸாக இருந்தார், மீதி மூணு பேர் மட்டும் ஓரளவு கொஞ்சம் நல்லா இருந்தாங்க.
இப்போ வந்து இந்த கடற்கரை ஒரு ஆபத்தான இடம்னு எல்லாராலையும் சொல்லப்படுது. அங்கே வந்து போர்டு இப்போ வச்சிருக்காங்க, ஆபத்தான இடம் யாரும் வராதீங்க அப்படின்னு சொல்லி.
போர்டு வச்சுருக்காங்களா?
நீ இப்போ வச்சதா சொல்லப்படுது.
அதுதான் எனக்கு ஆசையாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி கடற்கரையில் இருந்தவங்க அத்தனை பேருமே அந்த கடலில் நாற்பது பேர் மாட்டியிருக்காங்க. பதினஞ்சு பேர் ஸ்பாட்டில் இறந்துருக்காங்க. இப்போ அஞ்சு பேர் இறந்துருக்காங்க, இருபது பேர் ஆச்சு. பதினஞ்சு பேர் இறக்கும்போது அந்த போர்டு வச்சுருந்தாங்கன்னா அந்த அஞ்சு பேர் இறக்க மாட்டாங்க கண்டிப்பாக. அந்த கடலில் யாரும் போய் குளிக்க மாட்டாங்க. பதினஞ்சு பேர் இறக்கும்போது அந்த போர்டு வைக்கல. இப்போ இந்த அஞ்சு பேரும் இறந்துருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கடற்கரையில் போர்டு வச்சுருந்தாங்கன்னா எங்களுக்கு சந்தோஷம். ஏன்னா அது சுற்றுலாத்தலமே கிடையாது. மக்கள் வந்து நார்மலாக கொண்டு போய் பீச்சில் போய் கரையில் போய் கால் நிற்கிற வேறு இடமே கிடையாது. அது சுற்றுலாத்தலம்னு மாற்றிருக்காங்க. அது ஏன் மாற்றினான்னு தெரியல. அப்படி மாற்றினாங்கன்னா அதுக்கு சார்ந்த அரசு அதிகாரிகள் கரெக்டாக இருக்கணும். நியர்பை ஆம்புலன்ஸ் இருந்திருக்கணும், ஃபயர் ஸ்டேஷன் இருக்கணும், ஓகேங்களா, ரெஸ்கியூ பண்ணக்கூடிய ஆட்கள் இருக்கணும். அங்கே யாருமே கிடையாது. ஏன்னா கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு பத்து பத்தே கால் மணிக்கு இந்த நிகழ்வு நடக்குது. ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி வரைக்கும் நடந்துகிட்டே இருக்குது. ஒரு பதினொன்னே முக்கால் மணிக்கு அதுக்கப்புறம் தான் எல்லாருமே உள்ளே வராங்க. ஆம்புலன்ஸாக இருந்தாலும் சரி, ஃபயர் ஸ்டேஷனாக இருந்தாலும் சரி, ரெஸ்கியூ பண்ணக்கூடிய அத்தனை பேரும் வந்து kanyakumari யிலேருந்து ட்ராவல் பண்ணி வராங்க. சுற்றுலாத்தலம்னா மக்கள் கூட வேண்டிய இடத்துக்கு நியர்பை அந்த கட்டமைப்பு உருவாக்கி இருக்கணும். இவங்கெல்லாம் இல்லாதனால தான் அந்த அஞ்சு பேரும் இறக்க முடிஞ்சுது, இறந்துருக்காங்க. இவங்கெல்லாம் இப்போ நான் எங்களால் ஒரு மூணு பேரை காப்பாற்ற முடிஞ்சிருந்தா, அரசு அதிகாரிகள் கை கோத்துருந்தாங்கன்னா அந்த எட்டு பேரையும் காப்பாற்றிருக்கலாம்.
அதே மாதிரி அபாயம், அபாயமான பீச்சு, அபாயமான கடற்கரை, இது எல்லாமே சொல்கிறாங்க. அது வந்து இருக்கக்கூடிய பகுதி மக்களுக்கு தெரியும், வெளியிருந்து வரக்கூடிய சுற்றுலாவாசிகளுக்கு தெரிய வாய்ப்பு இருக்காது. ஏன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கக்கூடிய அந்த ஒரு அவேர்னஸ் கண்டிப்பாக கிரியேட் ஆகிருக்காது. ஏன்னா அது ஒரு பகுதியை சார்ந்தது. இப்போ அந்த இடத்துல வந்து ஆயிரங்கால் பொழி மண்டபம்னு சொல்கிறாங்க. அந்த பொழி மண்டபத்துக்கு அர்த்தம் என்னென்னா அந்த இடத்துல நிறைய சுழல் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை எப்படி சுற்றுலாத்தலமாக அறிவிச்சாங்கன்றது முதல் விஷயமா இருக்குது. லிமூர்னு அதை கொஞ்சம் இப்போ மேம்பாடு மேம்படுத்தி, அதாவது அந்த கொஞ்சம் மேலே சேரு டேபிள் அதெல்லாம் ஒன்று கட்டிட்டு அதை லிமூர்னு ஒரு கடற்கரையாக இப்போ அறி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க சில வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ அதே நேரத்தில் அந்த இடத்துல இதெல்லாம் பண்ண அதே நேரத்தில் இப்போ ஒரு ரெட் கடல் சீற்றம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ரெட் அலர்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வந்த அந்த பயிற்சி மாணவர்களுக்கோ வரக்கூடிய சுற்றுலாவாசிகளுக்கோ தெரிய வாய்ப்பில்லை. கொஞ்சம் அதாவது அந்த எல்லை கொஞ்சம் ஓரளவுக்கு பாதுகாப்பான பகுதியில் ஒரு போலீஸோ இல்லை யாரோ ஒருத்தர் வந்து அங்கே இருந்து இந்த நேரம் இதில் குளிக்கக்கூடிய தடை இருக்குது, இல்லை இப்போதைக்கு குளிக்கக்கூடிய தடை இருக்குது, ஏதாவது ஒரு விஷயம் அங்கே பண்ணியிருந்தா வரவங்க போயிருக்க மாட்டாங்க. ரெண்டாவது அங்கே கேட்டு திறந்து இருக்குது, அது ஒரு ப்ரைவேட் பீச் மாதிரி இருக்குது. அப்போ ப்ரைவேட் பீச் மாதிரி இருக்குதுன்னும் போது இப்போ கடல் சீற்றத்தோடு இருக்குன்னும் போது கம் ஃபுல்லாக மூடி இருக்கலாம், திறந்துருக்கு முதல் விஷயம். அப்போ உள்ளே போகிறவங்க வரக்கூடிய சுற்றுலாவாசிகள் ஆப்வியஸாக ஓகே திறந்துருக்கு, நம்ம போய் கொஞ்ச நேரம் உட்காருவோம், கொஞ்ச நேரம் கால் நனைப்போம் அப்படின்னு வரக்கூடிய விஷயங்கள் நடக்க தான் செய்யும். இப்போ போலீஸ்காரங்க வந்தபோதே கேள்வி கேட்ட கேள்வி என்னன்னா, இதுதான் இவ்வளோ ஆபத்து இருக்குன்னு தெரியுதுல, ஏன் குளிச்சிங்க, ஏன் இறங்குனீங்க அப்படின்ட்டு. சுற்றுலா தலமாக இருக்குது அந்த இடம், சுற்றுலா தலமாக அறிவிச்சிருக்காங்க. உள்ள தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டாங்க. அவங்க வந்து கரை கரையை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்லோப்பாக வந்துட்டு அதுக்கப்புறம் இப்படி ஸ்லாண்டிங்காக கீழே இறங்குது. இவங்க கரைக்கு
இப்போ என்னோட கேள்வியுமே அதுதான். இப்போ என்னன்னா, அங்கே வந்த மாணவர்கள் அனைவருமே அங்கே போய் குளிக்கிறதுக்காக போயிருந்தாங்களா? இல்லை கரையில் இருந்தாங்களா? இதுலேயே ஒரு குழப்பம் ஒன்று இருக்கே சார்.
குளிக்கிறதுக்காக யாருமே போகல, குளிக்கிறதுக்காக யாருமே போகல. அவங்க போய் கரையில இருந்து கரையில் யாராக இருந்தாலுமே கடற்கரை வந்தவங்க கால் நனைக்காத வரமாட்டாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக போய் கடற்கரையிலேருந்து கால் நனைச்சிட்டு வருவாங்க. அவங்க கரையில் கரையில் போய் கால் நனைச்சிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. விளையாடும் போது அதில் தவறுதெல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. மாட்டும் போது தான் எங்களுக்கு நாங்கள் விளையாடிட்டு இருக்கோம்னு பார்த்தோம். அப்புறம் தான் அவங்க கரையில் அப்படி அடித்து பண்ணும்பொழுது கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, காப்பாற்றுங்கன்னு. அப்புறம் தான் நாங்கள் எல்லாம் வந்து ஐயோ மாட்டிக்கிட்டாங்களேன்றது பக்கத்தில் இருந்தவங்களை கூப்பிட்டோம். ரெண்டு மூணு ஃபேமிலிஸ் இருந்தாங்க, அவங்கெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு பயந்து போயிட்டாங்க. நமக்கு ஏன் இந்த வம்புன்னு சொல்கிற மாதிரி போயிட்டாங்க. நாங்கள் மட்டும் அப்படி இருந்து நாங்கள் டோட்டலாக எல்லாம் இறங்கி எந்த அளவுக்கு ரெஸ்கியூ பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள்.
இப்போ அந்த சம்பவம் நிகழ்ந்த கடற்கரை பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சுற்றுலா தலமான ஒரு கடற்கரை. அந்த கடற்கரையில் இல்லை அதை ஒட்டி உள்ள கடற்பகுதிகளில் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. காற்று அதிகமாக வீசக்கூடும், அதனால் கடற்கரை பகுதிகளில் இறங்காதீங்க, விளையாட்டு கூட அந்த பக்கம் இறங்காதீங்கன்ற மாதிரி எச்சரிக்கை எல்லாமே கொடுத்துருக்கு. அப்படி இருந்தும் அங்கே போய் விளையாடிய மாணவர்களும் சரி, அவங்க கூட வந்தவங்களும் சரி, இவங்க எல்லாருமே செய்தது தவறு தான் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. நீங்களும் அந்த பகுதியில் இருந்திருக்கீங்க, இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக கவர்மெண்ட்டு வந்து ஒரு விஷயம் வந்து அறிவிக்கிறாங்கன்னா அது எல்லாருக்குமே தெரியுமான்னு சொல்ல முடியாது. எல்லா விஷயமும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தால் அதுக்கான மாற்றங்கள் நிறைய இருக்கும். ஓகேங்களா? நிறைய பேருக்கு தெரியாது, இப்போ எங்களுக்கும் தெரியாது, தெரியாதனால தான் நாங்கள் போயிருக்கோம். சுற்றுலாத்தலங்கள்னு போது பொதுமக்கள் கூடுற இடம் அப்படின்னும் போது இங்கே மக்கள் வருவாங்கன்றது அரசுக்கு தெரியும், அரசு அதிகாரிகளுக்கு தெரியும். அங்கேருந்து ஒரு அவேர்னஸ் கொடுத்துருக்கலாமே, இன்றைக்கி யாரும் இங்கே வரக்கூடாது, ஏன் வாட்ச்மேன் சொல்லியிருக்கலாமே, வாட்ச்மேன் சேலரி தானே ஒர்க் பண்ணுறாருங்க, கேட்டை லாக் பண்ணியிருக்கலாமே, கேட் ஏன் திறந்துருக்கு, இல்லை யாராவது போலீஸ் இருந்து சொல்லலாமே இங்கே வரக்கூடாது, இங்கே தடை பண்ணியிருக்காங்க, நீங்கள் போகாதீங்கன்னு சொல்லலாமே. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு கடற்கரையில் குளிக்கிறோம், மெரினா கடற்கரையில் குளிக்கிறோம். அங்கே வந்து கரெக்டான ஒரு விஷயம் இருக்கும். இப்போ யாராவது ஒருத்தர் மூச்சு திணறல் ஏற்படுது, யாராவது ஒருத்தர் மாட்டுறாங்கன்னா நியர்பை ஆம்புலன்ஸ் வந்துடும், போலீஸ் வந்துடுவாங்க, தீயணைப்பு வந்துடும், இல்லை ரெஸ்கியூ டீம் வந்துடுவாங்க. அதேமாதிரி நமக்கு வந்து இது முட்டுக்காட்டில் வந்து பண்ணுறோன்னா நம்ம வந்து கோவளத்தில் போய் குளிக்கிறோம்னா பண்ணுறோம். பிட்வீன் கேப் அந்த ஈசிஆரில் இருக்க நடுவில் போய் ஒரு இடத்துல போகிறோம்னா நம்மளால் குளிக்க முடியாது. ஏன்னா அலைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும், மண் திட்டுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அங்கே போய் யாராவது ஒருத்தர் மாட்டினாங்கன்னா அதுக்கு அரசும் பொறுப்பு இருக்க வேணாம், அரசு அதிகாரிகளும் பொறுப்பு இருக்க வேணாம். இப்போ நான் வந்து கடற்கரையில் போயிட்டு மெரினாவில் போய் நான் எனக்கு என்ன பிரச்சனை ஆச்சுன்னா நான் யாரோ பதில் சொல்ல முடியும்? நான் வந்து நாங்கள் அந்த மாதிரி சுற்றுலாத்தலங்கள் பெரிய ஆர்ச் இருக்குது, தங்களை இட கடற்கரை தங்களை அன்புடன் வரவேற்குதுன்னு பெரிய ஆர்ச் போட்டுருக்காங்க. அதை நம்பி தான் உள்ளே வரோம். அந்த இடத்துல சுற்றுலாத்தலம்னா மக்கள் கூடுவாங்கன்றது இயல்பாக எல்லாருக்குமே தெரியும். அதுவும் ஹாலிடேஸில் எல்லாரும் வருவாங்கன்னு தெரியும். அப்போது வராங்கன்னா அதுக்கு என்ன கட்டமைப்பு இருக்கணும், ஆம்புலன்ஸ் இருக்கணும், ஃபயர் ஸ்டேஷன் இருக்கணும், நியர்பை அவங்களுக்கு தேவையான அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் இருக்கணும், எல்லா விஷயமும் இருக்கணும். எதுவுமே இல்லையே. ஒரு kanyakumari மாவட்டத்தில் தான் ஒரு ஆம்புலன்ஸ் வர வேண்டியது இருக்குது, kanyakumari யிலேருந்து தான் அந்த நாகர்கோயிலுக்கு வந்து ஒரு ஒரு தீயணைப்பு படை வர வேண்டியது இருக்குது. எல்லாருமே அங்கே தான் வராங்க. ஒரு ஆம்புலன்ஸ் வந்து ஒருத்தர் ரெஸ்கியூ பண்ணி எடுத்துகிட்டே இருக்கும்போது ஒரு கால் வந்து சீக்கிரம் வாங்க நீங்கள் kanyakumari க்கு அங்கே மாட்டிக்கிறாங்கன்றாங்க. இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம ஒரு கடற்கரையில் மாட்டி உயிரிழந்ததுக்கப்புறம் அரசோ அரசு சார்ந்த விஷயங்களோ அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து நிதி கொடுக்குறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதை அந்த அதுக்கான காசை மக்கள் கூட வேண்டிய இடத்துக்கு தேவையான கட்டமைப்பு உருவாக்குனா போதும். இறந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு இரங்கல் சொல்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முதல்வராகட்டும் கவர்னர் ஆகட்டும் இறந்ததுக்கப்புறம் ஒரு இரங்கல் செய்தி சொல்கிறாங்க. அது இறக்கிறதுக்கு முன்னாடி அந்த விஷயம் என்ன நடந்ததுன்னு அவங்க பார்க்கணும்.
அந்த கடல் கரையை பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய மணல் திட்டுகளே ஒரு வேவ் மாதிரி இருக்கும், ஒரு அலை மாதிரி இருக்கும், ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும். இது என்னன்னா அலை வரும்போது ரெண்டு டேரக்ஷனாக வந்து பிரிஞ்சுட்டு வி மாதிரி திருப்பி உள்ளே போகுது. அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக சுழல் உருவாகுது. முதல் விஷயம், இதை சுற்றுலாத்தலமாக மாற்றுறாங்கன்னா ஒரு சமமான அளவு கிரியேட் பண்ணணும். ஒரு மணல் திட்டை வந்து ஒரே அளவில் வச்சிருக்கணும். இப்போ பாண்டிச்சேரி ஆகட்டும், இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே இற இறங்கி குளிக்க முடியாது. அந்த இடத்துல அபாயம் இருக்குன்னு தெரியும். மக்கள் உள்ளே இறங்கக்கூடாதுன்றத பாறைகளை போட்டு அலையோட வேகத்தையும் குறைக்கிறாங்க. மக்கள் இறங்காம அதை இது பண்ண அந்த அழகை ரசிக்கலாம், இறங்கி குளிக்க முடியாது. அந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இங்கேயும் அதே மாதிரி ஒரு விஷயத்தை சில விஷயங்களை வந்து கட்டமைச்சிருந்தா கரெக்டான நேரத்தில், இப்போ ஃபயர் சர்வீஸ் வர கரெக்டான, இப்போ அண்ணன் சொல்லியிருந்த மாதிரி கரெக்டான இடத்துல எல்லாமே அமைஞ்சிருந்தா, அதேமாதிரி உள்ள ஒரு வேலி அமைப்பு இருந்து, இப்போ நம்ம மெரினாலையும் பார்க்கலாம், எல்லா இடமும் இறங்கி நம்ம கால் நினைக்கலாம். ஆனால் ஒரு இடத்துல மட்டும் போர்டு வச்சுருப்பாங்க, எச்சரிக்கை, இந்த இடம் ஆபத்தான இடம், ஆழம் அதிகமாக இருக்குது, இங்கே நீங்கள் இறங்கக்கூடாது அப்படின்ட்டு. மீறி அந்த இடத்துல இறங்கி இருந்தாலும் மீட்புக்கு வரக்கூடிய அந்த மீட்பு பணி ஆட்களாகட்டும் ஃபயர் சர்வீஸ் உடனே விரைந்து வருவாங்க. அதுக்குரிய குறுகிய தூரத்திலே தான் இருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல பார்த்தோன்னா அந்த எச்சரிக்கை பலகையும் பீச்சுக்குள்ளே கிடையாது. இங்கே குளிக்காதீங்க, இதை பண்ணாதீங்க, இங்கே கால் நினைக்கக்கூடாது, அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அது நார்மலாக நம்ம கேட் திறந்துருந்தது, உள்ளே வந்தோம், உள்ளே வந்தோடனே ஓகே அழகாக இருக்குது, கரை வந்து பார்க்க இப்படி ஸ்லோப்பாக நல்லா அழகாக தெரியுது, நம்ம நிற்கலாம் அப்படின்னு போய் நின்னோன்னா கொஞ்சம் அந்த கரை இங்கே இருக்குதுன்னா கொஞ்சம் தூரத்துலேயே வந்து இப்படி இப்படி நேராக செங்குத்தாக கீழே இறங்குது. கடல்ல இருந்து நம்ம லைட்டாக கால் சறுக்கி இப்படி கொஞ்சம் உள்ளே வந்தாலும் அந்த பள்ளத்தில் தான் நம்ம மாட்டுவோம். அந்த வரக்கூடிய அலையும் ரொம்ப வேகமாக இருக்குது. ஒரு பகுதியில் சுழல் மாதிரி வர்றதுனால இன்னொரு பகுதி ரொம்ப வேகமாக வருது. அப்போ உள்ளே ஈஸியாக இழுத்துட்டு போகுது.
அப்போ இந்த அவேர்னஸ் வந்து வெளியே இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி தெரிய வாய்ப்பு இருக்கும்? தெரிய வாய்ப்பு இருக்காது. ஏன்னா அவங்க வந்து அந்த இடத்துக்கும் புதுசு. போலீஸ்காரங்க இல்லை நீங்கள் இறங்குறது தப்பு, எத்தனை பேர் வந்தாங்க போனாங்க அதை தான் கணக்கு எடுத்துட்டு இருக்காங்களே தவிர ஒரு போட்டை வர சொல்லியிருக்கலாம், கொஞ்சம் சீக்கிரம் மீட் எடுக்கலாம், அந்த விஷயத்தை யாரும் முன்னெடுக்கல. அதான் மிகப்பெரிய வருத்தமாக இருக்கு.
அதாவது காவல்துறையினர் வந்தும் கூட உங்ககிட்ட விசாரணை நடத்திட்டு இருந்திருக்காங்க, உடனடியாக நடவடிக்கை எடுக்காம.
நம்ம கூட வந்த பயிற்சி மருத்துவர்கள் வந்து ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தாங்க, வெளியில கடையில் இருந்தாங்க.
காவல்துறை வந்துட்டாங்க. அதாவது நாங்கள் வந்து ஒரு ஒரு பத்து பத்தே கால் மணிக்கு பார்த்த உடனே என் தம்பியோட மனைவி என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணிட்டாங்க. ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணி அவங்களுக்கு அதானே தெரியும். ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணும்போது நீங்கள் தவறுதலாக ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணிட்டீங்க, நீங்கள் ஃபயர் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் தவறுலாம் பண்ணாலும் ஆம்புலன்ஸ் இன்ஃபார்ம் கொடுக்கலாமே இந்த மாதிரி விஷயம்ட்டுன்னு. திரும்ப வந்து ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணி சொல்கிறோம், யாருமே வரல. ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணுறோம், ஃபயர் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணுறோம், வந்துட்டு இருக்கேன் வந்துட்டு இருக்கானுங்க, யாருமே வரல. ஆம்புலன்ஸ் ரொம்ப லேட்டாக வராங்க. அந்த நாலு பேர் ரெஸ்கியூ பண்ணி கொண்டு வந்து வச்சதுக்கப்புறம் தான் வராங்க. வந்தாங்கன்னா ஒரு ஸ்ட்ரெச்சர் எடுக்கிறதுக்கு நாலு பேர் வரணும்ல, ரெண்டு பேர் வராங்க. திரும்ப நாங்களே ரெஸ்கியூ பண்ணி எடுத்து வந்து வச்சுட்டு திரும்ப ஆம்புலன்ஸில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் நம்ம ஆட்களே கொண்டு போய் எடுத்துகிட்டு போய் வைக்க வேண்டியதாக இருக்குது. போலீஸ் வந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கூட இன்னொரு மாணவர்கள்லாம் வந்திருப்பாங்களா, அவங்ககிட்ட நீங்கள் எத்தனை பேர் வந்தீங்க, நீங்கள் எந்த ஊரில் வந்தீங்க, என்ன பண்ணுறீங்க? நான் கே நான் கேட்டேன், சார் நீங்கள் இந்த டேட்டா பேஸ்லாம் அப்புறம் வாங்கிங்க சார், பிரச்சனை இல்லை சார், நாலு பேரில் மூணு பேர் எனக்கு தெரிஞ்சு அங்கே இறந்துட்டாங்க சார், ஒரு ஆள் கண்ணுக்கு முன்னாடியே அந்த பொண்ணு துடிச்சிட்டு இருக்கு, அந்த பொண்ணை காப்பாற்றுங்க, நீங்கள் டிபார்ட்மெண்ட்டு, எங்களால் எதுவும் பண்ண முடியல, நாங்களாம் முன்னெடுத்து ஒரு நாலு பேர் கொண்டு வந்துடும் வெளியில், மூ அடுத்த அட்லீஸ்ட் நீங்கள் வந்ததுக்காக ஒரு ஆளை கொண்டு வாங்க, உங்ககிட்ட கையில் பவர் இருக்குது சார், நீங்கள் ஒரு ஃபயர் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணலாம், ஒரு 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 சின்ன போட் அரேஞ்ச் பண்ணலாம், ஏதோ விஷயம் பண்ணலாமே சார்னா அந்த பொண்ணு அழுது கூட இருக்குங்க சார், நான் எல்லாமே உங்களுக்கு அப்புறம் தரேன் சார், அந்த பொண்ணை காப்பாற்றுங்க சார் தயவு செஞ்சு. ஒரு பயனுமே கிடையாது. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு அந்த நாலு பேர் மூணு பேர் இறந்துட்டாங்க. அந்த பொண்ணு ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் போராடிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் என் கூட இருந்த ரெண்டு மூணு மீனவர்கள்லாம் வந்தாங்க, அவங்ககிட்ட ஹெல்ப் கேட்டு அப்புறம் அவங்கள நாங்கள் கடலுக்கு அமிச்சோம். ரோப் பிடிச்சி அமிச்சு அவங்க போகிற அளவுக்கு மினிமம் எந்த அளவுக்கு அவங்க அந்த பாப்பா பிடிக்க முடியுமோ போனாங்க. திரும்ப அவங்களாலே அந்த அலையினால அவங்க பாதிப்பாகி திரும்ப அவங்களும் போக முடியல, என்னால் முடியல, நாங்கள் மாட்டிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி திரும்ப வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு எங்கள் கண்ணு முன்னாடியே அந்த மூணு பேர் இறந்து போனாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணு துடி துடிக்க அங்கேயே இறந்து போச்சு.
அங்கே இருந்த அந்த நிகழ்ந்த துயர சம்பவத்தில் உங்களால் எவ்வளோ பேர் முடியுமோ அவ்வளோ பேரை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. உங்களுக்கு வாழ்க்கை முழுக்க உங்கள் எண்ணங்கள் போலவே எல்லாமே நல்லதாகவே நடக்கிறதுக்கு இந்தியா கிளிட்ஸ் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்கள் சார். ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.